அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான நாள், ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்று, கிரிக்கெட். நான் கிரிக்கெட்டை உங்களை பார்க்க வேணாம்னு சொன்னது உண்மை. ஆனால் நான் வந்து ஒரு கிரிக்கெட்டர். நான் எங்கள் ஸ்கூலு சாந்தோம் ஸ்கூலு கிரிக்கெட் ஸ்கூல் தான் அது. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. நான் வந்து +2 வந்து 1988 படித்து முடித்தேன். 88 வரைக்கும் ஷோர் ஷாட் தெரியும், அது வந்து கிரிக்கெட் ஸ்கூல் அது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியாது எனக்கு. ஸோ அந்த வகையில் கிரிக்கெட் பார்க்கலனா கூட நேற்று நடந்த விஷயங்கள் அப்படின்னு வந்து சில விஷயங்களை பார்க்கும்போது, இந்தியா இங்கிலாந்து பீட் பண்ணணும், இங்கிலாந்து ஜெயிக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட ரன் எடுக்கணும், குறிப்பிட்ட விக்கெட் அவங்க கைவசம் இருக்குது, 4 விக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். மனசுக்குள்ளே இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு குட்டியுண்டு அவநம்பிக்கை, போலர்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. அது வந்து கிரிக்கெட் பிடிச்சில்லை, ஒரு இந்தியனாக நம்மளை அடிமைப்படுத்தின அந்த பிரிட்டிஷர்ஸில் அது வந்து இந்த கிரிக்கெட் மேட்ச்சில் ஏகப்பட்ட அந்த ஸ்லட்ஜிங் சொல்லுவாங்க, வந்து பின்னாடி பேசுறது, கோவப்படுத்துகிற மாதிரி பண்ணுறது, நக்கல் நையாண்டிகள். இந்தியன்ஸ்னாலே வந்து ஒரு முட்டா பயல்க, அடிமைகள்ன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு உண்டு இந்த ஒயிட்ஸ்க்கு. அதனால் இந்த கேம் மட்டும் ஒரு புஷ் இருந்தது. சரியாக வந்து இன்றைக்கி சாயந்தரம் மேட்ச் பார்த்தேன். ஆக்சுவலாக ஒருத்தர் வந்து கடைசி பேட்ஸ்மேன் கை உடஞ்சி விளையாடிட்டு இருப்பார். அவர் ஒரு ரன் கூட எடுக்க மாட்டார். லாஸ்ட் பாலில் அந்த ஆப்போசிட்டுக்கு ஒரு ரன் எடுத்துகிட்டு இவங்க மாறி மாறி ஓடிட்டு வருவாங்க. கடுப்பாயிட்டு ஒரு 9 ரன் தான் இருந்தது. கடுப்பாயிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு வேலையை பார்க்க போயிட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஃபோனை சுவிட்ச் ஆன் பண்ணி கிரிக்கெட்டு டிவி பார்க்கல, சுவிட்ச் ஆன் பண்ணி ஃபோனை பார்க்குறேன். இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அந்த மேட்ச்சில். 9 ரன்னோ 8 ரன்னோ வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால், திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் கிரிக்கெட் பார்க்காதீங்க, இது கிரிக்கெட்டுக்காக நான் சொல்லலை. இந்தியர்கள் வந்து நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கணும். சைனா, இந்த ரஷ்யா, இந்த UAE, Malaysia, Sri Lanka யார்கிட்ட வேணால் நம்ம தோக்கலாம். இந்த அமெரிக்கன்ஸ்டையும் இங்கிலாந்துக்காரன்ட்டையும் நம்ம தோக்கக்கூடாது. அமெரிக்கா இந்த 5I கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா, இந்த 5 பேரும் கூட்டாளிகள். இவங்க 5 பேரும் ஒன்றுக்குள்ளே ஒன்று, என்ன சொன்னாலும் சரி. ஸோ அந்த 5 பேர்கிட்ட நம்ம தோக்கக்கூடாது. குறிப்பாக அமெரிக்கன்ஸ்லேயும் வந்து பிரிட்டிஷ் பீப்புள்கிட்டையும் நம்ம தோக்கக்கூடாது. அந்த வகையில் இன்றைக்கி இந்தியா வந்து இந்த மேட்சை ஜெயிச்சதுனால அந்த சீரியஸ் 5 மேட்ச் கொண்ட சீரியஸ் வந்து 2-2 அப்படின்னு டை ஆகி கோப்பை 2 பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. அந்த வகையில் நம்ம கோப்பை இழக்கலை, நம்ம இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். பட் அதெல்லாம் கிரிக்கெட், அது அவங்க பாடு. பட் வந்து எந்த பேக்கெட்லையுமே எந்த ஒரு இடத்துலையுமே இந்தியன் ஆகிய நாம் அமெரிக்கன் கிட்டேயும் இங்கிலாந்து பீப்புள்கிட்டையும் தோக்கக்கூடாது என்பதை ஒரு சபதமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று. ரெண்டாவது மகிழ்ச்சிக்கான காரணம் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன விஷயம், 2 விஷயம் சொல்லிடுறேன். நிறைய இடங்களில் பையனோ பொண்ணோ அம்மாவையோ அப்பாவையோ ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அந்த அம்மாவோ அப்பாவோ பார்த்திங்கன்னா டாக்டர் சொல்கிற மருந்து சாப்பிட்றதில்ல. நம்ம 2 பையனோ பொண்ணோ சொல்கிறத கேட்கறதில்ல, மாப்பிள்ளை சொல்கிறத கேட்கறதில்ல, புருஷன் சொல்கிறத கேட்கறதில்ல. இந்த உணவு விஷயத்தில் நீங்கள் எப்படி வேணால் கூட இருந்துங்க, அது வந்து சரி தவறுன்றது உங்கள் பார்வையை பொறுத்தது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வயிற்றுக்கு பட்டினி போடக்கூடாது. ரெண்டாவது, அதே போல் உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லி நாம் போய் பார்த்த டாக்டர் மருந்து எடுத்துக்கணும்னு சொல்லி மருந்தை கொடுத்துருக்காருன்னா 10 நாள் சாப்பிட்ற மருந்தை 2 நாள் சாப்பிட்டு நிறுத்தக்கூடாது. 10 நாள் 10 நாள் சாப்பிடணும். டாக்டர் ஒரு கால் சொல்லலாம், 5 நாள் சரியாயிடுச்சுன்னா தொடராதீங்கன்னா நம்ம அதை அப்போ ஃபாலோ பண்ணலாம். இல்லை 10 நாள் நீங்கள் சாப்பிட்டாகணும்னு ஒரு கோர்ஸ் கொடுக்குறாங்கன்னா நம்ம சாப்பிடணும். நாம் வந்து அதை தவிர்த்து டாக்டர்ஸ் அட்வைஸையும் பிள்ளைங்க அட்வைஸையும் கணவர் அட்வைஸையும் நமக்கு வேண்டப்பட்டவங்க அட்வைஸையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அதோட வழி தெரியாது. உங்களை ரொம்ப நேசிக்கிறவங்க வந்து ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஸோ அந்த சங்கடத்தை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய பேரன் பேத்திகள் நல்லா இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னா யாருக்குமே எப்போதுமே சங்கடத்தை கொடுக்காதீர்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் வந்து, நிறைய பேருக்கு நம்ம ஃபோன் பண்ணுறோம். திடீர்னு நானே ஃபோன் பண்ணுறேன்னு வச்சுக்கலேன். அவங்க வந்து சிலர் எடுப்பாங்க, சிலர் எடுக்க மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா, அது அன்னோன் நம்பர், யார் கூப்பிட்றாங்கன்னு தெரியாது, நான் எதுக்கு எடுக்கணும், என்னை கூப்பிட்றவங்களோட பேர்லாம் பதிஞ்சு வச்சுருப்பேன், அப்போ நான் ஃபோன் எடுக்கிறேன், தெரியாத ஃபோன் நான் எடுக்கணும், ஏன் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இந்த ஆட்டிடியூட் உண்டு. அதுபோல் நீங்கள் இருக்காதீர்கள். திடீர்னு உங்கள் பையனோ பொண்ணோ கூட ஃபோன் தொலைஞ்சிருக்கும், ஃபோன் ஹேங் ஆகிருக்கும், எமர்ஜென்சி விஷயம் வேறு நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணணும்னு ட்ரை பண்ணும்போது நீங்கள் எடுக்கலைன்னா அவங்களுக்கும் சங்கடம், உங்களுக்கும் சங்கடம். அதுபோல் சங்கடத்தை தவிர்ப்பதற்கு ஃபோன் யார் பண்ணாலும் எடுங்க. அது அன்டைமு, தவறுதலான ஃபோன் கால், தேவையில்லாத ஃபோன் கால்னால் அதை கட் பண்ணுங்கள். அதற்கு பதில் நான் எடுக்க மாட்டேன், இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதுதான் என்னுடைய வே ஃபார்வர்ட், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். அந்த தப்பை நீங்கள் செய்யக்கூடாது, நாம் செய்யக்கூடாது. அப்புறம் மூணாவது விஷயம், நாலாவது விஷயம் வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இன்றைக்கி ஒரு விஷயம் தான் பேச போகிறேன். இதுக்கப்புறம் அதை நான் பேசிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பட் ஆனால் இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்முடைய நண்பர்கள் கன்னியாகுமரியிலேருந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் இருக்காங்க. இந்த பக்கம் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஊட்டி வரைக்கும் இருக்காங்க. நீங்கள் உங்கள் ஜாதியை ஓரமாக வச்சுருங்க, உங்கள் கட்சி பாசத்தை ஓரமாக வச்சுருங்க. சொக்கலிங்கம், என்னோடய ஊரில் இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதை நீங்கள் வந்து உங்களால் சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி முடியாது. ஆனால் ஒரு வருஷம் கழிச்சு பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் உடனே எங்கள் ஊரில் சாராய கடை இருக்குது, இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, எங்கள் ஊரில் வந்து போதை பழக்கம் ஜாஸ்தியாக இருக்குது, இதெல்லாம் இது நம்மளால் பண்ண முடியாது. நான் உதாரணத்துக்கு எதெல்லாம் நான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த நீங்கள் சேர்ந்தவராக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்கள் ஊருக்கு வந்து நல்லது பண்ணணும், எங்கள் ஊரில் இந்த விஷயம் நடந்ததுன்னா எங்கள் ஊரே செழிப்பாயிடும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வியை முன் வைத்தீங்கன்னா எனக்கு அது பதில் தெரியும். உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும். திருமணிமுத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்குது. காவேரி வந்து மேட்டூர்லேருந்து ஒரு காவாய் வெட்டி, காவேரி தண்ணி காவாய் வெட்டி நாமக்கலுக்கு கொண்டு வர திட்டம். அது ஒரு அந்த காலத்தில் ஒரு 3000 கோடிக்கு ஆயிருக்கும். அரசியல்வாதிகள் கோட்டை விட்டதால 10,000 கோடி 15,000 கோடி ஆகும். That's okay, அது ஒர்த்து. அதனால் அந்த பெல்ட்டே வந்து பெரிய அளவுக்கு பாசன வளம் பெறும். கடலில் கலக்கிற தண்ணி வந்து நம்ம ஊருக்கு கொண்டு வரோம். அங்கே நிறைய குளங்கள் வெட்டலாம், மிச்ச தண்ணியை கரூர் கொடுக்கலாம். அதனால் வந்து பெரிய மாற்றம் வரும். இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ திருநெல்வேலி மாவட்டம் அப்படின்னா தாமிரபரணி கண்ட இடத்துல காவா கலக்குது. இது ஒரு பெரிய ஒரு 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 இடியாட்டிக்கான விஷயம். மூன்றாவது, கேஸ் ஏஜென்சி யாருமே தங்களுடைய கேஸ் டெலிவரி பீப்புளுக்கு சம்பளம் கொடுக்கறதில்ல. அதுக்கு பதில் டிப்ஸு வந்து வாங்க வைக்கிறாங்க. இப்போ நான் தான் கேஸ் சிலிண்டர் வாங்குகிறேன் ஏஜென்சிலேருந்து அப்படின்னா, இண்டியனோ பாரத்தோ வாங்குறேன்னா நம்ம வந்து 870 ரூபா கேஸ் சிலிண்டர்னால் அவன் வந்து 50 ரூபா கூட கேட்பான் அந்த சிலிண்டர் மேன். அவன் கேட்குறது தப்பு கிடையாது, ஏன்னா அவனுக்கு சம்பளம் கொடுக்கல. ஆனால் அவன் கேட்பது தவறு. ஏன் கேட்பது தவறுனா, அவனுக்கு அந்த ஏஜென்சி சம்பளம் கொடுக்கணும். நம்ம வந்து கொடுக்கக்கூடிய 870 ரூபா நம்ம வீட்டில் டெலிவரி பண்ணுவதற்காக நம்ம கொடுக்குறோம். இதுக்கு நம்ம டிப்ஸ் கொடுக்கணும் அவசியம் இல்லை. அவங்க சம்பளம் கொடுக்க மறுக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு 100 கோடி ரூபாய் தமிழர்கள் இழந்து கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட 2 கோடி கனெக்ஷன் ஏறத்தாழ.
2 கோடி பேரும் வாங்கணும் அவசியம் இல்லை. அதில் வந்து ஒரு 1 கோடி பேர் தான் ஒரு மாதத்துக்கு கேஸ் வாங்குறாங்கன்னு உதாரணத்துக்கு எடுத்துட்டால் கூட இன்ட்டு 50ன்னு 50 லட்ச ரூபாய். 1 கோடி பேர் வாங்குறாங்க, ஒன்றரை அதுக்கு மேலே வாங்குறாங்கன்னா 75 லட்ச ரூபா. 75 50 கோடி ப்ளஸ் 25 கோடினா 75 கோடி வரும் ஒரு மாதத்துக்கு. 1 கோடி பேர் சிலிண்டர் மாதம் மாதம் வாங்குறாங்கன்னா அதனால் டிப்ஸ் மட்டும் 50 கோடி ரூபாய் நம்ம கொடுக்குறோம். ஸோ யோசிச்சு பாருங்கள், யாரோ ஒருத்தன் கொள்ளடிக்கிறதுக்கு, யாரோ ஒருத்தன் உட்காந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு நாம் தெரியாமல் பணத்தை கொடுத்துட்ருக்கோம். இந்த பணம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, இது வேறு ஏதாவது நல்ல காரியத்துக்கு கொடுக்கலாம். நாம் வந்து ஏமாளியாக இருக்கிறதுனால கேஸ் ஏஜென்சி வச்சுருக்க அந்த ஓனர்ஸ்லாம் நம்ம தலையில் மிளகா அரைச்சிட்ருக்காங்க. இது போல் ஒரு விஷயங்கள். ஸோ நான் சொன்ன திருமணிமுத்தாறு அதை பற்றி யாருக்காவது நல்ல விஷயம் தெரியும்னா நான் இப்போவும் சொல்லிடுறேன். 9840394600, 98 403 94 600ன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தாமிரபரணி தண்ணி வந்து நிறைய காவாக்கள் கலக்குது, கழிவு நீர் கலக்குது அப்படின்னா அதை பற்றி ஒரு விஷயம் வேணும் எனக்கு. வந்து ஒரு 1 பேஜில் எனக்கு டேட்டா வேணும். இதே போல் வந்து கேஸ் ஏஜென்சி அக்கிரமங்கள் ஒரு நீங்கள் எல்லாருமே சொல்லலாம் இந்த விஷயத்தை. இது நீங்கள் கமெண்ட்டில் போடுறது அவசியமே இல்லை. 9840394600, 98 403 94 600க்கு வாட்ஸ்அப் பண்ணால் போதும், கையில் எழுதி அமிச்சா போதும். இது போல் ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா கேன்சர் பிரச்சனை பெரிய பிரச்சனை. காளிங்கராயன் வாய்க்கால் வந்து காவா மாதிரி ஆக்கிட்டாங்க, அதை வந்து கழிவு நீர் காவா மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்போது இதெல்லாம் வந்து இன்றியமையாத பிரச்சனைகள். இது போல் திருப்பூரில், கோயம்புத்தூரில், ஊட்டியில், கொடைக்கானலில் மக்கள் பாதிப்படையக்கூடிய விஷயங்கள். நான் உதாரணத்துக்கு தாராபுரத்தில் ஒரு கணவன் மனைவி பைக்கில் போகிறாங்க. அவங்க பொண்ணு மட்டும் உயிர் பிழைக்குது. ஒரு இந்த நேஷ்னல் இது ஹைவேஸ் அத்தாரிட்டி, ஸ்டேட் ஹைவேஸ் வந்து பண்ண வேலையில் பள்ளத்தை சரியாக மூடாமல் அதுக்கு ஏதோ வந்து பள்ளம் இருக்குன்ற போர்டு, சைன் போர்டு வைக்காதனால ஒரு அப்பாவி அம்மா அப்பா இறந்து போகிறாங்க. அவங்க 2 பிள்ளைங்களும் அனாதையாக இருக்காங்க. அந்த பிள்ளைக்கு 10 லட்ச ரூபா செலவு பண்ணப்பட்டிருக்கு. யாரோ ஒரு புண்ணியவான் அந்த ஹைவேஸ் டெப்டி இன்ஜினியர் யாரோ ஏஇ ஸ்கொயர் யாரோ பே பண்ணியிருக்காங்க. இப்போது அந்த குழந்தைக்கு யார் பதில் சொல்கிறது? அந்த கான்ட்ராக்டர் யாருமே பனிஷ் பண்ணலை. இது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். அந்த கான்ட்ராக்டர் வந்து இருக்கிற ஹைவேஸ் மினிஸ்டரோட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டுன்றதுக்காக அவர் கரூரில் ஒரு பெரிய பணக்காரர், கவுண்டர் சமுதாயன்றதுக்காக இதை நம்ம கடந்து போக முடியாது. இது நம்ம வந்து முன்னெடுக்கணும் இந்த பிரச்சனையை. அந்த பெண்ணுக்கு வந்து எனக்கு வந்து அந்த கான்ட்ராக்டரை பனிஷ் பண்ணுன்றது ரெண்டாவது, அது என்னுடைய குறிக்கோள் கிடையாது. அந்த குழந்தைக்கு வரணும் 50 லட்சம் 1 கோடி வந்து அவங்க கொடுக்க வைக்கணும். இது போல் சம்பவங்கள். இப்போ இந்த கவின் வந்து ஒரு பையனை வெட்டி கொண்டுட்டாங்க. அந்த ஒரு ஷெட்யூல் காஸ்ட் பையனை, அது வந்து எல்லா அரசியல் கட்சியும் போவாங்க, ஏன்னா அங்கே ஓட்டு இருக்குது. அந்த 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 கொலையில் வந்து ஓட்டுக்கு மேலே அந்த பையன் பாவம். அது நம்ம வந்து அந்த பையன் பாதிப்படைந்த குடும்பம், அந்த பையன் இறந்தனால அந்த குடும்பம் பாதிப்படைஞ்சிருக்கனால நம்ம அவங்க பக்கம் தான் நிற்கணும். இதெல்லாம் வந்து நம்மளுடைய கணக்கில் வராது. நான் சொல்கிற விஷயங்கள் அன்னோட்டிஸ்டாக, யாருமே வந்து இதில் வந்து பார்வையிடலை, யாருமே இந்த விஷயத்த சொல்லலை. இது போல் சம்பவங்கள் எனக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து எனக்கு தேவைப்படுது. ஸோ தயவுசெய்து இந்த விஷயத்தை கொஞ்சம் சீக்கிரம் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அது விழுப்புரம் இருக்கலாம், திண்டிவனம் இருக்கலாம், மெட்ராஸாக இருக்கலாம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், வேலூராக இருக்கலாம், திருப்பத்தூராக இருக்கலாம், எந்த டிஸ்ட்ரிக்டாக வேணால் இருந்துட்டு போகணும், திருவண்ணாமலையாக இருக்கலாம். இதுதான் வந்து ப்ராப்ளம். இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர் வந்து கோயில் பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அங்கே வந்து என்ன வேணால் திருச்செந்தூரில் நடக்கலாம், கொள்ளை நடக்கட்டும், கொலை நடக்கட்டும், எது வேணால் நடக்கட்டும். வேல் ராமலிங்கம் அப்படின்னு ஒருத்தர் வந்து அந்த கோயிலில் வேலை செய்யலை. ஆர்டிஐயில் போட்டுக்கிட்டால் அவருக்கு இந்த கோயிலுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் வந்து முருகர் 24 ஹவர்ஸ் கோயிலுக்குள்ளே இருக்கார், இவர் தான் 24 ஹவர்ஸ் இருக்கார். இவர் பணம் என்ன என்ற இடத்துல இவருக்கு என்ன வேலை? கோவிலில் வந்து இவர் அனுமதிக்கிறது, இவர் வந்து யாரை அனுமதிக்கிறது, இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்போது திருச்செந்தூரில் மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இதை நீங்கள் சொல்லணும், எனக்கு ஆதாரத்தோடு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த படத்தில் கமல் குள்ளமாடிப்பார்ல, அபூர்வ சகோதரரில், இப்போ நீ சொல்லுமா கடவுள் கேட்கும்னு சொல்லிட்டு, இப்போ நீங்கள் சொல்லுங்கள் கடவுள் கேட்பார். கடவுள்னால் நம்மளை வழி நடத்துபவர்கள் கேட்பார்கள். நான் வந்து வழி நடத்த போகின்றவர்கள், மன்னிக்கவும், வழி நடத்த போகின்றவர்கள் கேட்டு அதை வந்து ஆவணம் செய்வார்கள். ஸோ இது ரொம்ப சீரியஸாக எடுத்துங்க. இது நான் இதுக்கு மேலெல்லாம் விவரிக்க விஷயம் இல்லை. எனக்கு வேண்டியது வந்து டேட்டா, எனக்கு வேண்டியது வந்து இன்ஃபர்மேஷன். Information is wealth. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பொதுவாக தனிப்பட்ட மனுஷனுக்குன்னா அது வெல்த்தாக இருக்கும். இது பொது நலத்துக்காக உங்களுக்கு என்னெல்லாம் மனசில் படுதோ அது வந்து அந்த போதை, அந்த சாராய கடை, இந்த அந்த ட்ரக்ஸு, இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். வேறு என்ன விஷயம் வேணால் நீங்கள் சொல்லலாம், என்ன விஷயம் வேணால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் கட்டாயம் சொல்லணும். நீங்கள் சொல்லலைன்னா இப்போ இந்த யூடியூப் ரன் பண்ணுறது waste. So it is all up to you. And நிறைவாக இன்றைக்கி நான் வந்து ஒரு பேச வேண்டிய ரெண்டாவது மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, ஒரு பஞ்ச குரு தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 5 தலங்கள் வந்து திருநெல்வேலியில் இருக்குது. ஒன்று வந்து இடைக்காலில் சிவகாமி அம்மை உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோயில், ரெண்டாவது தென் திருப்புவனம் பூந்தேவி அம்பாள் உடனுறை புஷ்பவனத சுவாமி திருக்கோயில், மூணாவது அரிகேஸ்வரநல்லூர் பெரியநாயகி அம்பாள் உடனுறை அரியநாத சுவாமி திருக்கோயில், அத்தாளநல்லூர் மரகதாம்பிகை உடனுறை மூன்றீஸ்வரர் திருக்கோயில், ஐந்தாவது திருப்புடை மருதூர் கோமதி அம்பாள் உடனுறை நாறும்பூநாத சுவாமி திருக்கோயில். இதில் நான் தென் திருப்புவனம் போனதில்லை, அதே போல் இடைக்கால் நான் போனதில்லை. மேபி நாளைக்கு நாளைக்கு போவேன்னு வச்சுங்களேன்.
இதே போல் இங்கே பஞ்ச நடராச தலங்கள் உண்டு. சிதம்பரம் பஞ்ச நடராச ஸ்தலங்கள்னால் சிதம்பரம், செப்பறை, கரிசூழ்ந்தமங்கலம், கட்டாரிமங்கலம், கருவேலங்குளம். இதில் வந்து 2 வந்து பொருணை ஆற்று, அதாவது தாமிரபரணி ஆத்தங்கரையில் இருக்குது. செப்பறை வந்து அழகிய கூத்தர் திருக்கோயில், கரிசூழ்ந்தமங்கலம் வந்து கனகசபாபதி திருக்கோயில். அப்போ அந்த வகையில் இன்றைக்கி வந்து சில கோயில்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அதாவது எனக்கு வந்து நிறைய கோயில்கள் உண்டு. நான் வந்து ரொம்ப பயந்து போனேன், அதாவது மிரண்டு பயந்து போனேன், அப்புறம் வந்து அதிர்ச்சியான ஆச்சரியப்பட்ட கோயில்கள்லாம் உண்டு. ஸ்பீச்லெஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை பதத்தை யூஸ் பண்ணோன்னா, இங்கே போனால் எனக்கு பேச்சே வரல, பேச்சடைச்சி போயிட்டேன், மூச்சடைச்சி போயிட்டேன் அப்படின்னு ஒரு கோவிலுக்கு வந்து இன்றைக்கி போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அது வந்து சேர்மாதேவி பக்கத்தில் மூல சிவன் கோயில். அதாவது இந்த சேர்மாதேவியை பொறுத்த வரைக்கும் நிகழ்னி சோழ சதுர்மங்கலம்னு அதுக்கு பேர். இந்த ஊர் சேர்மாதேவிக்கு தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் இல்லாத, இது வந்து கிட்டத்தட்ட கும்பகோணத்துக்கு ஈக்குவலான அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சேர்மாதேவி பர்சே சின்ன ஊருக்கு கும்பகோணத்தை கம்பேர் பண்ண முடியாது. அப்படின்னா தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே இதை கம்பேர் பண்ண முடியாது. இந்த சின்ன ஊரில் 9 பெருமாள் கோயில், 9 சிவன் கோயில். இப்போ 7 கோயில் தான் இருக்குது, 2 கோயில் சிதிலமடைஞ்சு போயிடுச்சு. மொத்தம் 42 கோயில் இருக்குது. அப்புறம் விநாயகர், சுப்பிரமணியர், 8 சாஸ்தா கோயில், 2 காளி கோயில் இருக்குது இந்த ஊரில். இங்கே வந்து ஒரு இந்த 9 சிவன் கோயிலில் ரொம்ப ரொம்ப பழமையான கோயில், 11ஆம் நூற்றாண்டு கோயில் பார்த்திங்கன்னா, இந்த கோயிலில் தான் புரசு மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்குது. அஷ்டாங்க விமானம். அந்த அஷ்டாங்க விமானத்தில் பார்த்திங்கன்னா இந்திரன், தட்சிணாமூர்த்தி, நரசிம்மர், அப்புறம் இந்திரன் 1, தட்சிணாமூர்த்தி 2, யோக நரசிம்மர் 3, பிரம்மா, 4 பேருடைய கல் விக்கிரகம் வந்து அந்த விமானத்தில் இருக்கும். நார்மலாக விக்கிரகங்கள் இருக்காது. எப்படி கீழே விக்கிரகம் இருக்கோ அதே போல் கல் விக்கிரகங்கள் வந்து இந்த விமானத்தில் உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த கோயிலை நான் பார்த்தபோது அந்த தாயாருடைய பேர் பார்த்திங்கன்னா 1000 குணமுடைய மகாலட்சுமி. இது வந்து இப்போ அந்த கோயிலில் சில வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் உண்மையிலே நான் வந்து இந்த HRMCக்கு நன்றி சொல்லணும். இந்த இந்து அறநிலையத்துறைக்கு எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு ஒரு 1.5 கோடி ரூபாய் ஒதுக்கி அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு. அதாவது வந்து மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 2 சாமிக்கும் வேலை நடக்கலை. ஏன்னா அது வந்து நல்லா இருக்கனால அதை கை வைக்கல. ஸோ மற்றதுக்கெல்லாம் பாலாலயம் பண்ணி அந்த வெளியில் இருக்கக்கூடிய மூர்த்தங்கள்லாம் பாலாலயம் பண்ணி எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்போ எப்போ அது இது நடக்க போகுதுன்னு தெரியாது, கும்பாபிஷேகம். ஆனால் நான் இது போல் ஒரு கோயில் நான் பார்த்தது கிடையாது. நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் பார்க்கணும். சேர்மாதேவியிலேருந்து நீங்கள் வந்து என்னோடய அலுவலக எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டாலும் நான் உங்களுக்கு அந்த டீட்டெயில் கொடுக்குறேன். அந்த கோயிலில் வந்து அந்த அர்ச்சகர் வந்து சாயந்தரம் 5லேருந்து 6 ஒரு வேளை பூஜை தான் அந்த கோயிலுக்கு. 11ஆம் நூற்றாண்டு கோயில். அப்படியே அந்த உடம்பே உருகுற மாதிரி ஒரு ஃபீல். அமேசிங் டெம்பிள், ஸ்பீச்லெஸ், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு வடிவுடை அம்மன் ரொம்ப பிடிக்கும், காந்திமதி அம்மன் ரொம்ப பிடிக்கும், மீனாட்சி, ஆண்டாள், இதெல்லாம் நம்ம ஃபேவரபிள் எல்லாமே, ஃபேவரேட்ஸ் எல்லாமே. ஆனால் இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு 2 அம்பாள் இன்றைக்கி பார்த்தேன். ஒன்று வந்து இந்த கோயிலோட அம்பாள். அப்பா, அப்படியே ஒரு மெய் சிலிர்க்கின்றது அந்த அனுபவம். அந்த அர்ச்சகர் வந்து அவர் நார்மலாக வரக்கூடியவரில்லை, இப்போ எனக்காக ஒருத்தர் வந்து அந்த பெரிய சிவன் கோயில் வைத்தியநாத சுவாமி கோயிலுடைய அர்ச்சகர் வந்து எனக்காக எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அப்போது நான் சொன்னேன் வந்து இந்த மாடு வந்து இந்த கோயிலுக்கு ஒன்று கொடுத்துட்றேன், வைத்தியநாத சாமிக்கு ஒன்று கொடுத்துட்றேன். அதன் பிறகு அத்தாளநல்லூர் நான் சொன்னேன் வந்து ரெண்டாவது ஒரு தாயாரை பார்த்து மிரண்டு போனோன்னா இந்த மரகதாம்பிகை அல்டிமேட்டு ஒரு தாயார். இது வந்து திருப்புடைமூர்லேருந்து ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் அந்த கோவில். இதுவும் பழமையான கோயில். அப்பா அப்பா, அது வார்த்தைகள்லாம் வந்து நீங்கள் அடக்கவே முடியாது. எனக்கு என்னென்னா வருத்தமாக இருக்குது, முட்டாள் மாதிரி வேறு ஒரு உலகத்தில் நான் சஞ்சரிச்சுட்டு இருந்துட்டேனே. நான் பிறந்த ஊரில், நான் பிறந்த மாவட்டத்தில் சொல்வதற்கு சாரி ஆயிரக்கணக்கான விஷயம் இருக்குது. இப்போ 54 வயசு ஆகிடுச்சு, எவ்வளோ நாள் சுற்ற முடியும்? இப்போ நான் பண்ணேன்னா எவன் பண்ணுவான்? இவ்வளோ நாள் எவனும் பண்ணல, அப்போ இனிமேல் எவனும் பண்ண போகிறதில்ல, அப்போ நான் தானே பண்ணணும் என் ஊருக்கு. அப்போது நான் வந்து இது வரைக்கும் கடவுள்கிட்டலாம் எதுவுமே நான் வேணுனதெல்லாம் இல்லை. எனக்கு வந்து அது பண்ணு இதை பண்ணுலாம் கேட்டதே இல்லை. போய் நிற்பேன், ஒரு விபூதி வைப்பேன், இல்லை குங்குமம் வைப்பேன், நன்றி நல்லா இருக்கேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் எனக்கெல்லாம் இந்த ரெண்டு சாமியை பார்த்தபோது வந்த உணர்வு என்னென்னா, நம்ம கொஞ்ச நாள் இன்னும் எக்ஸ்ட்ரா உயிரோடு இருக்கணும், நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. இப்படி வந்து எல்லாத்தையும் நடு ரோட்டில் நம்ம விட்டுட்டு வச்சுருக்கோம். நம்மளால் அந்த கோயிலை நினச்சி பார்க்க முடியாது. அது அந்த அஷ்டாங்க விமானம்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அமைப்பு. அது மேபி அவங்கள டார்ச் அடிக்க வச்சு நீங்கள் கொஞ்சம் உள்ளே போய் அப்படி குனிஞ்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ராடனரி டெம்பிள், இது எக்ஸம்ப்ளரி ஒர்க். அதெல்லாம் வந்து மாற்றிலாம் சொல்லவே முடியாது. ஸோ அந்த வகையில் வந்து அந்த கோயிலும் ஒரு பிரம்மாண்டமான கோயில். ஸோ சேர்மாதேவியில் 2 கோயில், வைத்தியநாத சுவாமி கோயில், அந்த தாயார் வந்து ஒப்பிலா நாயகி, அப்புறம் தெய்வீஸ்வர உடையார், அங்கே அந்த 1000 குணமுடைய மகாலட்சுமி அவங்க மனைவி. ஸோ 2, ஆழ்வார்குறிச்சியில் 1, அரிகேஸ்வரநல்லூரில் வந்து குபேரர் சன்னதி இருக்குது. நான் பொதுவாக குபேரருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன், ஆனால் இங்கே குபேரருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்குது.
குபேர லிங்கம்னு இருக்குது, ஆனால் குபேரர் தனி சிலையே இருக்குது இந்த கோவிலில். இது இந்த அரிகேசநல்லூர்னு சொல்லி ஒரு ஜோசியர் யாரோ ஒருத்தர் வருவார் போல டிவியில், அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நல்ல விஷயம். ஆனால் வந்து எப்படி வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலில் தாயார் வெளில இருக்காங்களோ இங்கேயும் தாயார் வெளில தான் இருக்காங்க. சம கோயில். ஆனால் என்ன கொஞ்சம் அந்த ஜோசியர் சொன்னதுனால கொஞ்சம் நிறைய பேர் வந்து அந்த கோயில் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த கோயிலுக்கு பெரிய இது கிடையாது. அந்த கோயில் இந்த இப்போ நான் சொன்ன கோயில் பட்டர்லாம் பார்த்தீங்கன்னா டவுன் டு எர்த்து. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இந்த ஃபோன் அட்டன் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படிலாம் கேட்கல. ஆத்மார்த்தமாக அவங்களுக்கு உங்களுடைய ப்ரேயர்ஸ்க்கு வந்து அவங்க கேட் ஓப்பன் பண்ணுறாங்க, கேட் ஓப்பன் பண்ணுறாங்க. அண்டு அத்தாளநல்லூரில் மரகதாம்பிகை மூன்றீஸ்வரம் உடையார் வேறு லெவல் கோயில். நீங்கள் யாரெல்லாம் வந்து திருப்புடைமருதூர் வர்றீங்களோ அத்தாளநல்லூர் கட்டாயம் போகணும். அதே மாதிரி சேர்மாதேவியில் அந்த மூல கோயில் நீங்கள் பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், திருப்புடைமருதூரில் நம்ம ஒரு மாடு கொடுக்க போகிறோம். இப்போ எடுத்த உடனே ஒரு ஒரு மாடு எல்லா கோயிலுக்கும், மறுபடியும் ரெண்டாவது மாடு திருப்புடைமருதூர் 1, அத்தாளநல்லூர் 2வது, அரிகோசனூர் 3வது, சேர்மாதேவியில் 2 கோயில் 5 ஆச்சு, ஆழ்வார்குறிச்சி 6. இது போக நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு 4 கோயில்னால் ஃபஸ்ட்டு இதில் வந்து 10 மாடு கொடுக்க போகிறோம். ஸோ மாடு கொடுக்குறவங்களும் தயவுசெய்து வந்து 8ஆம் தேதி ஆகஸ்ட் 8 வந்துடுங்க. வந்து உங்கள் கையால் நீங்கள் மாடு கொடுங்க. மாடுக்கு என்னென்னா நம்ம HRNC கொடுக்க போகிறல, கோயிலோட குருக்கள் கொடுக்க போகிறல, அந்த கோயில் சுற்றி வாழக்கூடிய மக்கள் யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த ஆள்லாம் சூஸ் பண்ணியாச்சு. அதில் என்ன கண்டிஷன்னா, அந்த பால் கறந்து கொடுக்குறவங்க அந்த வீட்டில் குடிப்பழக்கம் இருக்கிற யாராக இருந்தால் அவங்கள வச்சு கறக்கக்கூடாது. உங்களுக்கு நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா இன்னொரு மாடு கூட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வகையில் என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, நீங்கள் நிச்சயமாக எல்லோருமே வருகின்ற வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி திருப்புடைமருதூர் வரணும். அந்த ஏகதச ருத்ராபிஷேகம், சாமியோட அபிஷேகம், தாயார் அபிஷேகம், பெருமாள் மகாலட்சுமி பார்க்கணும், துர்க்கையை வந்து சந்தனக்காப்பில் பார்க்கணும், பெருமாளையும் மகாலட்சுமி சந்தனக்காப்பில் பார்க்கணும். அதுக்கப்புறம் அன்னதானத்தை சாப்பிட்றோம், அப்புறம் வந்து பசுமாடை கொடுக்குறோம், அப்புறம் திருச்செந்தூர் போங்க. அதுக்கப்புறம் ஸோ நானும் முடிஞ்சால் திருச்செந்தூர் இந்த வாட்டி வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஷோர் ஷாட்டு திருச்செந்தூர் இந்த வாட்டி வருவேன். ஸோ என்னோடய ரிக்வஸ்ட் இன் ஆல் சென்ஸு, திருப்புடைமருதூர் நம்ம எல்லாருமே சந்திக்கணும். நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், 9840394600, 98 403 94 600. எதுக்குன்னா நீங்கள் எவ்வளோ பேர் வரீங்கன்றதை சொல்லிட்டிங்கன்னா சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போது வந்து நமக்கு தருமபுரிலேருந்து வரவங்க அவங்க டைமை கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஃப்ரீயாக வராங்க. அந்த பஸ்ஸுக்கு பணம் வாங்கலை, செய்கிற வேலைக்கு பணம் வாங்கலை, சில பொருட்கள் எடுத்துகிட்டு வராங்க, அதுக்கும் கேசரி போன்ற விஷயங்களுக்கு பணம் வேணான்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்காக ஒருத்தன் இவ்வளோ இறங்கி வரும்போது, ஒரு 5-6 பேர் வரும்போது அவங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுங்களா? லாஸ்ட் மினிட்ல ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடணும்னா அது ஏதோ வேலைக்காரனை டீல் பண்ண மாதிரி ஆகிடும். அது பண்ணக்கூடாது. நீங்கள் எல்லோரும் வரணும். திருநெல்வேலி சார்பாக நான் உங்களை எல்லோருமே வரவேற்கிறேன். நம்பர் 2, வரக்கூடியவர்கள் தயவுசெய்து இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. நான் இன்றைக்கி பேச வந்த விஷயம் பெருசு, ஆனால் அந்த பிரமிப்பு அகலவில்லை. தலை வலிக்குது, அந்த நல்லா அவ்வளோ ப்ரெஷராக இருக்குது. ப்ரெஷர்னால் வேறு ப்ரெஷர் இல்லை, இந்த கோவிலுக்கு போன ப்ரெஷர். உண்மையிலே வந்து அந்த அத்தாளநல்லூர் கோயிலும் வேறு தளத்தில் இருக்குது, அதை விட வேறு தளத்தில் சேர்மாதேவியோட மூல கோயில் இருக்குது. நம்ம முன்னோர்கள் என்னென்னவோ பண்ணி வச்சுருக்காங்க. நாம் வந்து டிவியை பார்த்துட்டு எந்த ஜோசிக்காரா என்ன சொன்னால் என்ன பரிகாரம் பண்ணால் குழந்தை பிறக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நான் ஆக்சுவலாக எனக்கு 2-3 பேர் வந்து ஒருத்தன் சொல்லேன், சார் நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டேன் சார், எனக்கு குழந்தைய பிறக்கல, எந்த கோயிலுக்கு போவேன், இந்த வாரம் இந்த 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 நாள் இது போவேன். ஐயோ கோயில் போகிறத விட்டுட்டு உன் பொண்டாட்டி கூட இருக்கிற வழிபாடு ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பிறக்குன்ட்டு. இது காமெடியாக சொல்கிறது இல்லை. சில விஷயங்கள் சில இப்படி தான் பண்ணணும், சில விஷயங்கள் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ நாம் வந்து இந்த கோவிலை எடுத்து கையில் எடுத்து தூக்கி கொண்டாட வேண்டிய நேரம். எல்லா கோயிலையும் நாட்டு மாடு பாலில் அபிஷேகம், அது எவ்வளோ பெரிய புண்ணியம் அது அந்த தலைமுறை தலைமுறைக்கு. ஸோ நம்ம முன்னெடுக்கிறோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு நான் பேச வேண்டிய உண்மையான தகவலும் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். வேற ஒரு முக்கியமான தகவல், உண்மையில் வேற ஒரு முக்கியமான தகவலும் உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.